யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன். வன்னியர் சமூகத்தை சேர்ந்த, சாரி வன்னிய குல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த விமல் வர்மன் அப்படின்னு ஒரு பையன் அவருடைய யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்காப்புல. எதற்காக அந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்காப்புலன்னா, சமூக நீதி காவலர் இருக்கார் இல்லையா, அதான் நம்ம டாக்டர் ராமதாஸ், அவர் அருந்ததியர் 3% உள்ஒதுக்கீடு என்னால் தான் சாத்தியமாகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலங்காயுதம் அடைந்து சில தினங்களுக்கு முன்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை மேற்கோள் காட்டி பட்டியலின மக்களுக்கு எதிரானதுதான் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய மனநிலை, அதை அவரே ஒப்புக்கொண்டதற்கு நன்றி அப்படின்னு புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அந்த வீடியோவை தம்பி இப்பதான் பார்த்திருப்பாப்புல போல. அந்த வீடியோவை மேற்கோள் காட்டி தான் இந்த வீடியோவை அவர் பண்ணியிருக்கிறார். ஆக்சுவலா இந்த வீடியோ அவருக்காக கிடையாது, அவர் பேசின அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பாருங்க. அந்த வீடியோவில் அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு. என்ன கருத்து பதிவு பண்றாருன்னா, அவரை தொடர்பு கொண்டு பல வன்னிய இளைஞர்கள் அண்ணா அண்ணா இந்த மாதிரிங்க நம்ம சமூக நீதி காவலர் மேல ஒரு அவதூறு பரப்பிட்டாங்க புதிய தமிழகம் கட்சியில இருந்து, இதுக்கு நீங்க இமீடியட்டா ரியாக்ட் பண்ணி ஆகணும், நீங்க வீடியோ பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணி இந்த வீடியோவை பண்ண வச்சாங்களாம். அந்த டார்ச்சர் பண்ணி இவரை வீடியோ பண்ண வச்சாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் பொதுஜனங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு எதிரான மனநிலை கொண்டவர் தான், அந்த அடிப்படையில் தான் இந்த 3% உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அது மட்டுமல்ல குற்றச்சாட்டு, பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது பல காலகட்டங்களில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோல முக்கியமா ஒரு பெரிய நகைச்சுவை அவர் பண்ணியிருக்கிறார். அதாவது பறையர்களுக்கும் வன்னியர்களுக்கும் சிண்டு முடிச்சு விட பாக்குறாங்க, ஏதோ அவங்கெல்லாம் அண்ணன் தம்பி மாமா மச்சனா ஒன்னா முன்னா பழகி ஒரு சண்டையும் சச்சரவும் இல்லை, ஒரு குடிசையும் கொளுத்தப்படல, ஒரு ஆணவ படுகொலையும் நடக்கல, மரக்காணத்துல கலவரம் நடக்கல, இளவரசன் படுகொலை செய்யப்படல, எந்த விதமான பிரச்சனையுமே வட தமிழகத்துல இல்லைங்க. இப்பதான் சிண்டு முடிச்சு ஒன்னா இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ண பாக்குறாங்களா. டேய் தம்பி, நீ இன்னும் பால் குடி மறக்கல, அதனால உனக்கு வரலாறு தெரியல. வட தமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை வன்முறைக்கும் காரணமே உங்க ஒய்யாதான். பறையர் மீது வன்மமும் வெறுப்பும் பறையர் சாதி வெறுப்பும் இல்லைன்னா ராமதாசுக்கு எதிராக அரசியல், அதுதான் அவருடைய அரசியலே. காடுவெட்டி குருவுக்கு மகாபலிபுரத்தில் ஒரு மேடையை போட்டு அந்த மேடையில் நின்று கொண்டு நான் கண்ணசைத்தால் வட தமிழகத்தில் என்ன நடக்கும், தெற்கு தமிழகத்தில் என்ன நடக்கும், மேற்கு தமிழகத்தில் என்ன நடக்கும்னு பேச விட்டு வேடிக்கை பார்த்தது யார்? அதை ரசித்த சமூக நீதி காவலர் யார்? உங்க ஒய்யாதான். வட தமிழகத்துல பாமக வெர்சஸ் விசிகா அரசியல் இருக்கு, சரி ஓகே. தென் தமிழகத்தில் கண்ணசச்சா என்ன நடக்கும்னு கேட்டா என்ன அர்த்தம்? தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் யார்? தேவேந்திர குல வேளாளர். அவர்களுக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட சமூகம் எது? முக்குலத்தோர் சமூகம். ரெண்டு சமூகத்துக்கும் சிண்டு முடிய விட்டதை பார்த்தது யார்? ராமதாஸ். இந்த பக்கம் கொங்கு பெல்ட்ல யார் இருக்கா? அருந்ததியர் வெர்சஸ் கவுண்டர்னு ஒரு பொலிட்டிக் இருக்கு. அதை சிண்டு முடிஞ்சு சண்டையில கூட பார்த்தது யார்?
சாட்சாத் ராமதாஸ் தான். இப்ப மட்டும் இல்ல தம்பி, எப்போதுமே அதே மனநிலை கொண்டவர் தான். அந்த மனநிலை இருந்ததுனாலதான் தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு ஒண்ணு உருவாக்கி அதை வட தமிழகத்தோட நிறுத்தி இருந்தா ஒன்னும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லை மீன்ஸ் வட தமிழகத்துல அது என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ணிருக்குன்னு தெரியல. பட் then தமிழகத்துல அதுக்கான கூட்டத்தை போட வந்த பொழுது அதை போட விடாம துரத்தி அடிச்சது தேவேந்திர குல மக்கள். தென் தமிழகத்தில் வந்து அந்த கூட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதே போலதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு வைக்கணும்னு ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்துக்கு நானும் வர்றேன்னு ஒரு ஒப்புதல் தெரிவிக்கிறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோடனே புதிய முஸ்லிம் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். உங்க சேட்டையெல்லாம் வட தமிழகத்தோட வச்சுக்கணும், தென் தமிழகத்துல வந்தா வாழை ஒட்ட நறுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாலதான் அந்த முடிவை பின்வாங்கி ஒரு சமூகத்துக்கு இது பிடிக்கலங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்தார். தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எப்போதும் எதிர் மனநிலை கொண்டவர். காரணம் என்ன தெரியுமா? ஆரம்ப காலகட்டத்துல தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களையும் உருதாய் மக்கள் அது இதுன்னு எதையாவது ஒண்ணு சொல்லி இவங்களை குழப்பி இவங்களை உள்ளெடுத்து வச்சுட்டு கொடி பிடிக்கும் கோஷம் போடவும் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. சமூகத்துக்குள்ளேயே அரசியல் ஆளுமை புதிய தமிழகம் கட்சின்னு உருவான உடனே என்ன ஆயிடுச்சு? அரசியல் ரீதியாக சமூக மக்கள் இந்த பக்கம் அணிதிரண்ட உடனே அவருக்கு தென் தமிழகத்துல வேலை இல்லாம போயிடுச்சு. அவருடைய எண்ணம் நல்லதாக இருந்திருந்தால் கதை வேறு. அதனாலதான் அண்ணன் ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன் அவர்கள்லாம் செல்வாக்காக இருக்கும் பொழுது அவர்களை பயன்படுத்துறதுக்காக இவர் கூட்டு கூட வச்சுக்கிட்டார். ஆனால் இவருடைய உண்மை முகம் தெரிஞ்ச உடனே இவர்கிட்ட இருந்து அவங்க வெளியில போய் அவங்க தனியா தான் இயக்கம் கண்டாங்க. இவங்ககிட்ட இருக்க முடியாது. ஏன் இப்ப வடிவேல் ராவணன் ஒருத்தர் அவங்க கட்சியில இருக்கிறாரு. அந்த கட்சியில அவரை எதுக்கு வச்சிருக்கிறாங்க? பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை, அதாவது தலித் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை எங்க கட்சியில முக்கிய பொறுப்புல வச்சிருக்கிறோம் அப்படின்னு தம்பட்டம் அடிக்கிறதுக்கும் தனது சமூக நீதி காவலர் பட்டத்தை காப்பாத்திக்கிறதுக்கும் தான், வேற ஒரு காரணத்துக்கும் இல்லை. இதை அன்புமணி ராமதாஸ் அவர்களே ஒரு மேடையில சொல்றாரு, எங்க கட்சியில பொதுச் செயலாளரே தலித் சமூகத்தை சேர்ந்தவர் தாங்க. அப்ப அவரை தலித்தாக பார்த்ததனால்தான் தேனி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட வடிவேல் ராவணனுக்கு திண்டுக்கல்ல வாங்குற சீட்டை கொடுக்க மாட்டாங்க, விழுப்புரத்துல சீட் கொடுப்பாங்க. ஏன்னா அவர் வந்து எஸ்சிஏ எஸ்சி கான்ஸ்டிடியூன்சில நிறுத்தி சமூக நீதியை காப்பாத்தினாதானே இவங்க சமூக நீதி காவலர். என்ன தம்பி, அப்புறம் இடையில ஒரு உச்சபட்ச நகைச்சுவை ஒண்ணு சொல்லிட்டார். கூட்டணி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு இது பண்ணிடுவாங்க அப்படி. தம்பி, கூட்டணியை பத்தி எல்லாம் பேசணும்னா ஒரு துளி அருகதை வேண்டாமா தம்பி? கூகுள்ல போய் தட்டி பாருங்க, டாக்டர் ராமதாஸ் நாங்க சொல்ல வேண்டாம், தட்டி மட்டும் பாருங்க, கூகுள் காரி துப்பி பதில் சொல்லும், பல பதில்களை சொல்லும். ஒரு தேர்தலில் கூட ஒரு நேர்மையான நிலைப்பாடு எடுத்து ஒரு கட்சிக்காவது நேர்மையாக இருந்தவர் தேர்தலை சந்திருக்கிறாரா? பெட்டி ராமதாசன் தான் பயங்கரமான பட்டமே அவருக்கு. இதுல ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்தால் என் தாயோடு உறவு கொள்வதற்கு சமம், இதை சொன்னவர் டாக்டர் ராமதாஸ். அதுக்கப்புறம் கூட்டணி வைக்கவே இல்லை தம்பி. இதை விடவா மானங்கட்டு வெக்க வேண்டாம், எதை யார் பேசுறதுன்னு வேண்டாமா தம்பி? சமூக நீதியை காப்பாத்துறதுக்கு தான் அருந்ததியர் 3 விழுக்காடு உள் ஒதுக்கீடை இவர் ஆதரிச்சாராம். இப்ப 10.5 விழுக்காடு கொடுத்தாங்க.
அதை முதலில் ஆதரிச்சது புதிய தமிழகம் கட்சி தான். அதற்கு ஆதரவு கரம் நீட்டியது தலைவர் டாக்டர் ஐயா தான். சரி, அந்த 10.5 விழுக்காடு கொடுத்துட்டு எம்பிசியில் இருக்கக்கூடிய இசைவேளாளர் உள்ளிட்ட பல சமூகங்களும் அதோடு பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னா அது சமூக நீதி ஆயிருமா தம்பி? அதை ஆமோதிச்சிருவீங்களா? அதை வரவேற்றுருவீங்களா? சமூக நீதி என்பது ஒரு தட்டு சோறை மூணா பங்குன்னா 3 தட்டுல போடணும். 3 தட்டு சோறை எடுத்து ஒரு தட்டுல போட்டு ஒருத்தனை சாப்பிட வைக்கிறது இல்ல சமூக நீதி. முழுக்க முழுக்க அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டை ஆதரிச்சதுக்கு ஒரே காரணம் அரசியல் ரீதியாக பறையர் சமூகத்தை எதிர்கொள்ள முடியாம அவர்களை பலகீனப்படுத்துவதற்கு, மட்டுப்படுத்துவதற்கு, அவர்கள் வளர்ச்சியை தடை செய்வதற்காகவும், தென் தமிழகத்தில் ஏற்கனவே நமக்கு பல இடங்களில் நோஸ்கட் கொடுத்த நம்மளுடைய சுயரூபத்தை கண்டு துரத்தி அடிச்ச தேவேந்திர குல வேளாளர்களை பழிவாங்கணுங்கிற நோக்கத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. பட்டியலின மக்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடுங்கிற அந்த பாண்டிங்க உடைக்கணும், இவங்களுக்குள்ள சிண்டு முடிச்சு விடணும்னு நினைச்சது ராமதாஸ் தானே தவிர நாங்கள் அல்ல. ஜெய்பீம் பட விவகாரம், அதற்கும் நாங்க தான் ஆதரவு தெரிவிச்சோம். இவ்வளவு இல்ல தம்பி, பல வருடங்களுக்கு முன்பே ராமதாஸ் அவர்களை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கைது செய்து அடைத்த பொழுது அவர்களை விடுதலை செய்யலன்னா தேவேந்திரர் போர் வெடிக்கும்னு அறிக்கை கொடுத்தவரை காப்பாற்றியது புதிய தமிழகத்துடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். தெரிஞ்சுக்கங்க வரலாறுலாம். உங்களுக்கு நன்றி மறந்த கூட்டம் தான் ராமதாஸ் அவர்கள். நன்றி மறப்பதைத்தான் தன்னுடைய தொண்டர்களுக்கு கத்துக் கொடுத்திருக்கிறார். அது வந்து பல விஷயங்கள்ல தெரியும். இப்படி பல விஷயங்களில் ராமதாசுக்கு, அதுவும் குறிப்பாக வன்னியர் சமூகத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்த அதே தலைவர் தான் மகாபலிபுரத்துல காடுவெட்டி குரு அவர்கள் பேசிய வன்முறை பேச்சிற்கு நிச்சயமாக அவர்களை கைது செஞ்சே ஆகணும், பாமகவை தடை செஞ்சாகணும் அப்படின்னு பேசினார். காரணம் என்ன? உங்களுடைய வன்மம், உங்களுடைய வக்கிரம். அதை கண்டிக்காமல் கண்டுகொள்ளாமல் எப்படி இருப்பது? அவருடைய வரலாறே பட்டியலின மக்களுக்கு எதிரான மனநிலை கொண்டதுதான். அதை பல இடங்களில் அவரே நிரூபிச்சிருக்கிறார். அதை பல இடங்களில் நாங்களும் அம்பலப்படுத்தி இருக்கிறோம். அதை அவராக ஒப்புக்கொள்கிறார். நான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வருவதற்கு நான் தான் காரணம். 3 விழுக்காடு கொடுத்து மீதமுள்ள 15லும் அவர்கள் போட்டியிடலாம்ங்கிறது ராமதாஸுக்கு தெரியாதா? தெரிஞ்சும் அவர் ஆதரிக்கிறார்னா என்னவா இருக்க முடியும்? நல்ல எண்ணம் எப்படி இருக்க முடியும்? தீய எண்ணம் இருப்பதனாலதான் ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுடைய உரிமையை ஒரு சமூகத்திற்கு கருணாநிதி அவர்கள் தாரை வார்த்த பொழுது அதை ஆதரிச்சு நின்ன கருணாநிதி அவர்கள்ட்ட போய் கேட்கணும். கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை ஆதரிச்சு நான் தான் அதுக்கு காரணம்னு அறிக்கை விட்டா இவரை கண்டிக்காம கொஞ்சுவாங்களா? பல விஷயங்களில் அவர் தப்பிச்சது வன்னியர் சமூக ஒரே காரணத்துக்காக தான். தலைவர் பல முறை சொல்லி இருக்கிறார். ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கிற ஒரே காரணத்துக்காக விடுறோம். இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இல்லைன்னா எங்களுடைய எதிர்வினை வேற மாதிரி இருக்கும். தம்பி, இந்த சேட்டையெல்லாம் ஒரு பவுண்டரிக்குள்ள வச்சுக்கணும். அந்த பவுண்டரியை தாண்டி வெளியில வந்து இந்த வாய் வீசுறதெல்லாம் பண்ணக்கூடாது. பல வன்னியர் சமூக நண்பர்கள் எனக்கு பலரும் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாமே இது எதுக்கு இந்த ஆளுக்கு தேவையில்லாத வேலை, அதான் ஒரு சமூகம் சம்பந்தப்பட்டவங்க இதனால பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க, அதை ஆமோதிக்கணும், அதை சீராய்வு பண்ணணும். ஒரு அரசியல் தலைவரா கருத்து சொன்னா இந்த பிரச்சனை மீதான கருத்து சொல்லணும். பிரச்சனையை தூண்டி விடுவது மாதிரி கருத்து சொல்றதெல்லாம் எங்களுக்கே விருப்பம் இல்லைங்க, எங்களுக்கே ஒவ்வாமையா இருக்கு, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு பல வன்னிய சமூக இளைஞர்கள் நம்மள்ட்ட சொல்றாங்க.
இதை ராமதாஸ் புரிஞ்சுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். மேலும் மேலும் முன்ன மாதிரி கோமாளி கொழுந்துகள் வீடியோ போட்டு இருக்கக்கூடிய வெறுப்பை மேலும் அதிகப்படுத்திடாதீங்க. அப்படி ஏதாவது இது மாதிரி கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஏற்கனவே அவர் செய்த பல கோமாளித்தனங்களை வெளியில் பேச வேண்டிய சூழல் வந்துடும். இத்தோட நிறுத்திக்கிறது மரியாதைன்னு நினைக்கிறேன்.